சீரேசா சீரி ஒன் சத்தி உட்கண்டி இன்னொரு ஜம்பர் ஐத்தி இஸ் சத்தி ஜம்பர் உட்கண்ட் ஒன் சத்தி உட்கண்டி ஏ சன்னக்கின எல்லாம் அக்கியா டாஸ் டிகோ டான்ஸ்மேல மைல்கர் டெஸ்கோ டான்ஸ் கொண்டி இப்ப இன்னொரு அருபித் அரவின் அரவினன் நீ அரபி தட் பாண்டே திக்குன்தா நந்தி பாழே பண்டே திகது நந்திவத்த அடிக் அடிகுது நீமா நந்தி பாத்தி அரவிது நான் அய்யா ஹௌது நான் இந்த பாத்தி அே நீ அதுக்க நீன பாண்டேத்திக்கு நான் ஆகித்தானே அர்பின் நாய்க்கு யாராத நீச்சு நான் அவள் அத்தியார நீரீ நரவி சுவதில்லன் நீங்க சீரிஸ்வச்சுல நான் நோட்ரிக்கீன் ஹெங்க மாத்தாடுத்தாள் அய்யா அத்தியார அந்த நீனே சுவச்சி அர் அந்தி ஆ மன்னாத்திர நீ நான் சீரியாகி ஒலிசோகில அ சனாக்கி ஹெங்கத் ந அரபி அது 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 எங்க ஏன்னா சீரேன் அந்தி நீ அந்த சீரில்ளத்தள தளத்தள அந்தவ் ரீஹ்யார சீரன மத்த மாதாத்திர நீங்க மத்த மன்னி நான் முந்த அண்ண்த்தார தோடாக்கிங் அண்ணா சீர்சில அந்தியாரங்க அத்தியார நான் சொகுலன் சீரினா நானு தடத்தள அண்ணங்கித்திரி இன்னும் மாவார சச்சி நான் சீரினா எஸ் சந்த் ஒகன் அத்தியாரிங்க நன்கேனா நான் நீன சொல்லல அத்தியாரா நன்க நான் நீங்க பண்டே திக் ஹம் யாக்காந்தி பாக்க திக்வா பாண்டே நீன திக்கோகு நன்கு அத்தியாரு நீச்சுலி நான் தேனி நான் பாத்தி நான்

ಏನ್ರಿ ನೋಡ್ರಿ ಮವರ ಯಾವ ನ್ಯಾಯ ಅಂತ ನೀವ ಹೇಳ್ರಿ ಮಾವರ ಇವತ್ತ ಅಕ್ಕಂದ್ರಿ ಒಳಗಿನ ಪಾಳೆ ಐತ್ರಿ ಹಾ ಅಡಿಗೆ ಮನಿದು ಅಡಿಗೆ ಮಾಡುದು ಅಡ್ಗೆ ಮನಿ ಕಸ ಹುಡ್ಕೋದು ಅಡಿಗೆ ಮನಿ ಒರ್ಸುದು ಬಾಂಡೆ ತಿಕ್ಕುದು ಯಾರ ಬಂದ್ ಊಟಕ್ಕೆ ಹೇಳೋ ಊಟ ಕೊಡುದು ಚಾ ಕಾಶ್ ಕೊಡುದು ಇದೆಲ್ಲಾ ಅಡಿಗೆ ಮನಿ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಇಂದೆಲ್ಲ ಇವತ್ತ ಅಕ್ಕಂದೈತ್ರಿ ಹಾ ನಂದು ಹೊರಗಿಂದ ಐತ್ರಿ ಅಂದ್ರೆ ಹೊರಗಿಂದ್ರಿ ಕಸ ಹೊಡಿದು ಒರ್ಸುದು ಬಾಂಡೆ ಇದು ಅರ್ಬಿ ಒಗಿದು ಇದೆಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೊರಗಿಂದೆಲ್ಲ ಕೆಲಸ ನಂದೈತ್ರಿ ಮಾವರ ಹಾ ಅರಬಿಗೋಗಿದ್ದು ನಂದ್ ಪಾಳೆ ಐತಿಲ್ರಿ ಇವತ್ತ ನಾ ಅರ್ಬಿ ಹೋಗ್ಯಾಕೆ ಹೊಂಟ್ರಿ ಅಕ್ಕನ ನೋಡ್ರಿ ಮಾ ಅವ್ರ ಆಕ ಅರ್ಬಿ ಹೋಗಿತಾಳಂತ್ರಿ ನಾ ಹೋಗಿ ಬಾಂಡೆ ತಿಕ್ಕಬೇಕಂತ್ರಿ ಆ ಒಳಗ್ ಒಂದ್ ಚಲಿ ಬಾಂಡೆ ಅದಾರಿ ಮಾವರ ಅವ್ರ ಅವ್ರು ಅವ್ ನಾ ಒಬ್ಬಗಿ ತಿಕ್ಬೇಕಂತ್ರಿ ಆಕೆ ಒಂದ ನಾಲ್ಕು ಅರಿಬಿದಾರಿ ಹೋಗದ್ ಹಾಕ್ತಾಳಂತ್ರಿ ನನ್ ಪಾಳಿದ್ ನಾ ಮಾಡಾಕತ್ರ ನೋಡ್ರಿ ಅಕ್ಕನ ಬಂದ ಜಗಳ ತೆಗ್ಯಾಕತ್ತಳ್ರಿ ಆಕೇತ್ರಿ ಮಾವರೇ ಆಕಿ ಅರ್ಬಿ ಸ್ವಚ್ಛ ಆಗಿದಿಲ್ರಿ ಹಾ ಸ್ವಚ್ಛ ಆಗಿದಿಲ್ರಿ ಅದರಾಗಿನ ಹೊಲಸಿದಾಗ ಇರ್ತೇತ್ರಿ ಅದಕ್ಕ ಅದಕ್ರಿ ಮಾವಾರ ನಾ ಬಾ ನಾ ಒಗಿತೇನಿ ನೀ ಬಾಂಡೆ ತಿಕ್ಕಂದ್ರ ಎಷ್ಟ ಮಾತಾಡ್ತಾಳ ನೋಡ್ರಿ ಆಕಿ ಹೌದನ್ರಿವಾ ವಾ ಏ ದೊಡ್ಡ ಇದು ಅಥವಾ ಇದು ಈ ಪಾಳಿದ ಹಾಕ್ಯಾರ ಇದನು ಅಕ್ಕ ಅಲ್ಲ ರೀ ಅವ್ರ ಹಾ ಹಂಗಾರ ನೀವು ಪರಿಹಾರನು ನೋಡಿ ಹಾಕ್ಬಿಡ್ತಾರ ಈವತ್ತಾರ ಮಾವ ಬಿಡ್ರಿ ಈಗ ನೀವೇ ಹೇಳ್ರಿ ನಾನೇ ಅರ್ಬಿ ಹೋಗಿತಿನ್ರಿ ಹಾ ಕಡ ಅರ್ಬಿನ ಹಾ ಪಾಳೆ ಅರ್ಬಿ ಅರ್ಬಿನ ಹೋಗ್ಯಾಕಿ ನಿನ್ ಪಾಳೆ ಬಾಂಡ್ಯ ತಿಕ್ಕುತಿಲ್ಲ ಬಾಂಡೆ ತಿಕ್ಕೋಗ್ ನೀನು ಅಯ್ಯ ಬಾಳಾಕ್ ನಿಂದ ಇನ್ನ ಒಂದಿಟ್ಟು ಅರಬಿ ಸ್ವಚ್ಗೆ ಹೋಗಿದ್ರೆ ಎಷ್ಟ್ ಮಾತಾಡ್ತಿದ್ದೇನೆ ನೀನು ಹಾ ಈ ಮನಿ ಹಿರೇಸಾಳೆ ನಾನೆ ಹಾ ನಾ ಹೇಳ್ದಂಗ ಕೇಳಬೇಕ್ ನೀನ உம் யாக்க அத்தியார்க்கி அவ்வங்க கேத்த நானு நீங்க கேள்வ கமான் அய்யே அத்தியார அத்தியர் சத் மேல நானே ஹிராள் மனித அவங்க நான் மாத்தேக்கினே அதுக்கீக ரூடி மார்க்கு அத்தியர் சத் மேல ஒன் ரூடி மார்க்கில் அதுக்கீக ரூடி மார்க் அவ் சத் மேலி அய்யா அத்தியாரிநா அவ்ரேன் சத்த விட்டாரா அவ்வளசத்த நோடுனந்த அவரு சத்ன சு மாத்தாடு சாயிலே அவருக்கல் குண்டங்க இல்ல குழிய நோடு நோடு நீச்சிக்கிண்டே திக்கு சகி ஒன்னிந்த ஹம் நங்கேனாக நான் பண்டே திக்குதல்ல ஆக்கராக் பண்டே யார் திக்குறது மத்திவ நானும் அரவினி நான் பாட் அரவித்தி நான் வகத்தேன் அந்த ஆன அரபி ஓகேங்க மாதிரி மத்தனை அணுகல் நன்க அய்ய சந்தை அரவிக்க பரோதில்ல மத்தி இஷ்டிஷ் டிமா் மார்த்தாக்கி ஆத்தி சீரி ஓகே பருதில் கிளிக்கி அந்தி ஆட்கொழாக்க இஷ்ட மாடத்தி நன்கேனாக நானும் அரவினி அய்யா அத்தி அரது குலாபி சீர்த்தி அது வில நான் எல்லா வகித்தேன் நினை சுவச்சாகி பண்டை திக்குனி ಅಯ್ಯ ಅತ್ಯರ್ದ ಗುಲಾಬಿ ಸೀರೆ ಇರಲಿ ಹಸಿರು ಸೀರೆರೇ ಇರ್ಲಿ ಕೆಂಪುದರ ಇರಲಿ ಬಿಳಿದರ ಇರ್ಲಿ ಇರಲಿ ಹಾ ಅದ್ ಎಂತ ಕಲರ್ ಇರ್ಲಿ ಎಷ್ಟರ ಹೊಲಸಾಗಿರ್ಲಿಲ್ಲ ಸರ್ ನಾನು ಹೋಗ್ಯಾಕಂದ್ರೆ ಹೋಗ್ಯಾಕೆ ಏ ನಿನ್ ಹೇಳುತ್ತಿರ್ಜತಿಲ್ಲೇ ಅತ್ಯರ್ದ ಸೀರೆ ಭಾಳ ಹೊಲಸಾಗಿರ್ತೈತಿ ಅವ್ರು ಏನು ಹಾರೆ ಮಾಡ್ಲಿ ಕಟ್ಟೋತ ಹೊಲಸಂದ್ರ ಹೊಲಸ ಗಾನ ಮಾಡ್ಕೊಂಡಿರ್ತಾರ ಹಾ ಎಲ್ಲಾನು ಸೀರೆಗೆ ಒರೆಸ್ಕೊತಾರ ಹಂಗ ಕೈ ಇನ್ ಹೊಲಸು ಕುರ್ಚಿ ಮ್ಯಾಗಿಂದ ಹೊಲಸು ಹ್ ಕುಂತಲ್ಲಿ ಹೊಲಸು ಮಾಡ್ಕೋತಾರ ಅತಿಯರ್ ನಿಗಾ ಸ್ವಚ್ಛ ಆಗುದಿಲ್ಲ ಹೋಗ ನಾವು ಹೋಗಿದ್ದೇನೆ அய்யோக்க துணிசுமா ஆஹ் ஆ சீரகத்தி சகிஹத்திர்லேயாக உளாடு சீரி மாத்த நானே மனசா ஏன் நோடிகிட்டு அந்தியார்கே தட்ரி நான் நான் டிஸ்கஷன் நீவன் நெட் தட்ரிட்ட ாய் நேர குலாபி சீரிஹாக் அத்தியார்டு ஆகாதது நவ் ஆகி ஹோக நீ பான்ண்டத்தி இல்லை நோடில் எஸ்ட் ஹல்தி குந்தலே குரு இஷ்ட்லா அத்தியாரி நோட்னா கேக்த உட்கோத்தார சீரி நோட் அல்ல அல்ல அல்லி மணிமணி ஒடையாடி ஓடாடே தடிய கட்டுல அவ் மணி ஏன் கச மா சீரிலேனி அய்யக்கா இல்லை அதுக்கேன் பிக்குாது இல்ல நானிட்டேன் ಹೇಳುದ್ ಕೇಳಾ ನಾವ್ ಆಗಿತಾನಿ ಕೊಡ್ಸೀರಿ ಇಲ್ಲಿಲ್ಲ ನೀ ಹೇಳುದ್ ಕೇಳ ನಾವಿತಾನೀ ಕೊಡೀರಿ ದೊಡ್ಡ ಕೇಗಿ ಕೊಡಸೀರಿ ನಾವ್ ಆಗಿತ್ತೀಯ ನಾ ಕೇಳಾಕತ ಸಣ್ಣ ಕೇಗ ನನ್ ತಾಳತಿವತ್ತ ನೀ ಯಾಕೆ ನಾವ್ ಆಗಿತಾನಿ ಕೊಡ್ಸೀರಿ ಕೈ ಬಿಡು ಈ ನೀ ಕೈ ಬಿಡು ಹರಿತತ್ ನೋಡ ಮತ್ ಸೀರಿ ಕೈ ಬಿಡು ನಾವ್ ಆಗಿತೀನಂತ ಮತ್ತ್ ನೀ ಕೈ ಬಿಡಾಕ ಹರಿತತ್ ನೋಡು ನೀ ಜಗ್ಗಿದ್ರಾಗ ಬಿಡು ಕೈ ಬಿಡು ನಾವಿತೀನಿ ನಾನು ಹರ್ದ ಬಿಟ್ಟಲ್ಲ ಸೀರಿ நீ ஜக்கிாட் சீரேசீரி ஒன்னே சத்தி உட்கண்ட்னி இன்னொரு ஜம்பர் ஒலிஹாக்கி மனியாக சத்திள்ளதர் ஒந்தே ஒன் சத்தி உட்கண்ட்னி சீரிட்டாரு நீனாத்தி அத்தி இப்படி நான் சேரி நீர் ீரந்திர சீ பிரீத்தி கலர் உட்கண்ட காந்தி அந்த இது கூடிதா ஜன் சீர்த்தார அத்தி சீரை தக நம் சூடார்த்த நீ சீர தகண்டா நன்கா நினைக்கிறேன் ஏ சங்கீதா நீங்க சீர்த்தல காட்டன் குலாபி கலர் அது கொட்டவிடு அத்தியாரி உம் இதாட்டி ஆகி அத்தியார் அது கொட்டபிடு அத்தியாரி உம் யாக்கா நான் இது கொடுல நம்ம ஹலோ சீரிவா எடு சார் கொட்டக்கு ஆரது நான் இது கொடுவா நீன கொடு நின் கடை நொந்த சீர்த்தி குலாபிது காட்டன் அது அத்தியாரி ஹம் இல்வா நந்தோ சீரது நீங்க எர சார் நம் எடுவது சார் இதே அத்தியாரி எட்டு ரூபாய் இது கஷ்டம் கலிக்கு நீலோ இல்லை இதரே அதுக்கு கொடுக்க நானு இல்வா நானும் கொடுதில்ல அல்ல இன் சீரிக அந்த சீரி கொடுத்து நீ